Happy morning. காலையில் வெள்ளிக்கிழமை வேலைகள்லாம் நடக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9:30க்கெலாம் கிளாஸு. சாம்பார் வைக்கலாம் சொல்லிவிட்டு வெங்காயம் வந்து வதக்கியாச்சு. பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். தக்காளி நான் வந்து ஃபஸ்ட்டு தாளிக்க மாட்டேன். லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வெங்காயம் தக்காளி மட்டும் தான் வதக்குவேன். லாஸ்ட்டாக தாளித்தாலே சாம்பார் தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் தாளிக்க மாட்டேன். நேற்று மார்க்கெட் போனதுனால எல்லாத்தையும் மறந்து வெளியில் போட்டேங்க. எப்போவுமே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன் கொத்தமல்லி கருவேப்பிலலாம். எல்லாத்தையும் மறந்து போட்டதுனால காஞ்சி போயிடுச்சு. இப்போ தான் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சேன். வேலையெல்லாம் அப்படியே ஆகிட்டே இருக்குது. ஏன்னா 9:30க்கெலாம் முடிச்சுட்டு கிளம்பணும். நான் டைம் வந்துச்சுன்னா முள்ளங்கி வந்து தனியாக கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் போடுவேன். டைம் இல்லைன்னா அப்படியே போட்டு வதக்கிடுவேன். பொரியல் பண்ணுறதுக்காக கொண்டு போகிறேன். வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணணுங்க. நைட்டு நிறைய பேர் நைட்டு கட் பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப வெளியில் போகணும் அப்படின்னா மட்டும்தான் நைட்டு கட் பண்ணுவேன். இல்லைன்னா காலையில் தான் கட் பண்ணுவேன். இப்போ 9:30 கிளாஸுன்றதுனால கட் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஆனால் அதான் சொன்னேனே, நைட்டு வந்து நான் எந்த வேலையுமே செய்யலைங்க. நைட்டு ரொம்ப வேலை இருந்ததுனால இந்த வேலைகள்லாம் அப்படியே நின்று போச்சு எனக்கு. சாப்பாடு வடிச்சாச்சு. அவரைக்காய் பொரியல் ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து மிளகாத்தூள் போட்டு தாங்க பண்ணுவேன். எனக்கு வந்து அது மாதிரி தான் பிடிக்கும். மிளகாத்தூள் போட்டு தேங்காய் பூ போட்டு பண்ணால் தான் எனக்கு பிடிக்கும். ரெடி ஆகிடுச்சு. சாம்பாரும் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து வேறு லெவலில் இருக்குது எங்கள் கிச்சனு. பாத்திரம் தேய்க்கணும். இது வந்து குப்பை வண்டி வந்து இந்த மக்கும் குப்பை மக்கா குப்பை பாடிட்டே வரும் இல்லைங்களா, அதனால் வேஸ்ட்டு இதெல்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்புனோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஆனாலும் ஒரு குறை, பாத்திரம் தேய்க்கல. டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து மணி பார்த்தீங்கன்னா 10:30. 9:30க்கெலாம் வரேன்னு சொல்லியிருந்தேன் கிளாஸ்க்கு. ஏன்னா இன்றைக்கி மத்தியானமே எனக்கு இப்போ பர்மிஷன் வேணும், மத்தியானம்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன், அதனால் காலையிலே வரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இங்கேயே டைம் ஆகிடுச்சிங்க. எறா வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கிடைக்கவே இல்லை. என் பையன் வர்றதுனால இன்றைக்கி வந்து எறா அவனுக்காக மட்டும்னாலும் வாங்கணும்னு தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன். க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்தேன் அங்கேயே நின்று. ஸோ அதனால் டைம் ஆகிடுச்சு. அதை எடுத்து வச்சாச்சு. வேலை பார்த்திங்கன்னா கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சுது. ஆனாலும் பாத்திரம் தேய்க்கல. சில வேஸ்ட்டாக இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், போகும்போது போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாத்திரம் 2 இருக்குது தேய்க்கல. ஸோ வந்து தான் தேய்க்கணும். டைம் அதிகமானதுனால மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். பாய்.